வணக்கம். இன்னைக்கு நாம ஓஷோவோட அஷ்டவக்ர மகாகீதை சொற்பொழிவிலிருந்து ஒரு ஆழமான பகுதிக்குள்ள போக போறோம்.
ஆமா, குறிப்பா அவரோட அறுபத்தி ஒன்னாவது ஆடியோ பதிவு. இதோட மைய கருவே ரொம்ப சுவாரஸ்யமானது.
சரியா சொன்னீங்க. அதாவது நாம எல்லாரும் பேசுறோமே ஆசைகள்ல இருந்து விடுபடணும்னு. ஆனா ஓஷோ கேக்குறாரு, ஆசைகள்ல இருந்து விடுபடுறதுக்கும் ஆசையே இல்லாத ஒரு நிலையை உணர்றதுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குன்னு.
ஹம் அது என்ன வித்தியாசம்? அதாவது வாசனா முக்த ஆசையிலிருந்து விடுதலை, இதுக்கும் வாசனா சூன்ய ஆசைகள் அற்ற நிலை, இதுக்கும் என்னதான் வித்தியாசம்?
ஓஷோ என்ன சொல்றாருன்னா, இந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டா ஆன்மீகத்தோட மொத்த சாரமும் நமக்குள்ள இறங்கிடும்னு சொல்றாரு. சரி, அந்த வித்தியாசத்துல இருந்து ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா. ஓஷோவோட முதல் கருத்தே நிர்வாசனோ, அதாவது ஆசையற்ற நிலை.
நாம பொதுவா ஆசைகளை எதிர்த்து போராடணும், அதை கட்டுப்படுத்தணும்னு நினைக்கிறோம் இல்லையா?
ஆமா, அதுதான் ஆசையிலிருந்து விடுதலைன்னு நாம புரிஞ்சு வச்சிருக்கோம். ஆனா இது ஒரு போர் மாதிரி. நீங்க ஒன்னோட சண்டை போடுறீங்கன்னா அது உண்மையா இருக்குன்னு நீங்க நம்புறீங்கன்னு அர்த்தம்.
ஓ, அப்போ நான் ஒரு எதிரியோட சண்டை போடுறேன்னா அந்த எதிரி உண்மையானவன் நான் ஒத்துக்கிற மாதிரி தான் இதுவும்.
சரியா புடிச்சீங்க. ஆனா நிர்வாசனோ நிலைங்கிறது முற்றிலும் வேற. நீங்க போராடிக்கிட்டு இருந்த அந்த ஆசையே ஒரு மாயை, அதுக்கு உண்மையான இருப்பே இல்லைங்கிறத உணர்றது.
அப்ப போராடுறதுக்கு அங்க எதுவுமே இல்ல.
எதுவுமே இல்ல.
இது கேட்க நல்லா இருக்கு, ஆனா நடைமுறையில எப்படி புரிஞ்சுக்கிறது? ஆசைகள் ரொம்ப உண்மையானதா தானே தெரியுது. இதுக்கு ஓஷோ ஒரு அருமையான உருவகம் சொல்றாரு, அந்த பாம்பு கயிறு கதை.
ஆமா, அது இந்த வித்தியாசத்தை கிறிஸ்டலா தெளிவா விளக்கும். இப்போ பாருங்க, இருட்டுல ஒரு கயிறு கிடக்கு. அத மூணு விதமான ஆட்கள் பாக்குறாங்க.
சரி.
முதல்ல வர்றவன் ஒரு சாதாரண மனிதன். ஓஷோ அவன போகின்னு சொல்றார். அவன் அந்த கயிற்ற பாம்பு நினைச்சு பயந்து ஓடிடுறான்.
அவனுக்கு ஆசைங்கிறது ஒரு பயமுறுத்துற பாம்பு. அவன் அதுல மூழ்கி அதனால வர்ற இன்ப துன்பத்துல சிக்கிக்கிறான். சரி, ரெண்டாவது ஆள் யாரு?
ரெண்டாவது ஆள் துறவி, அதாவது யோகி. அவன் பாம்ப பார்த்து பயப்படல, ஆனா கையில ஒரு தடியை எடுத்துக்கிட்டு அந்த பாம்ப கொல்ல பாக்குறான்.
அவன் ஆசைகளை கட்டுப்படுத்த, அடக்க, அழிக்க முயற்சி செய்றான்.
ஆமா, இங்க ஒரு முக்கியமான விஷயத்த கவனிக்கணும். அந்த போகிக்கும் சரி, இந்த யோகிக்கும் சரி, ரெண்டு பேருமே ஒரு விஷயத்துல உறுதியா இருக்காங்க.
அங்க ஒரு பாம்பு இருக்குங்கிற விஷயத்துல ஒருத்தன் பயந்து ஓடுறான், இன்னொருத்தன் சண்டைக்கு போறான்.
சரியா.
ஆனா பாம்பு உண்மைன்னு ரெண்டு பேருமே நம்புறாங்க. அப்போ மூணாவது ஆளான ஞானி, அதாவது திருஷ்ட என்ன பண்றார்?
அவர்தான் விஷயத்தையே மாத்துறார். அவர் ஓடவும் இல்ல, கொல்லவும் இல்ல. அவர் அமைதியா ஒரு விளக்க கொண்டு வந்து அந்த இடத்துல வெளிச்சம் போடுறார்.
ஓஹோ.
வெளிச்சத்துல பாக்கும்போது தெரியுது அது பாம்பு இல்ல, வெறும் கயிறுன்னு.
அப்போ பயப்படவும் தேவையில்லை, சண்டை போடவும் தேவையில்லை.
தேவையே இல்ல. ஏன்னா பிரச்சனை நினைச்சதே அங்க இல்ல.
இது ஒரு ஆழமான புரிதல். ஆனா ஒரு சந்தேகம் வருது. இந்த விளக்குங்கிறது என்ன?
அது வெறும் புத்தக அறிவா, இல்ல ஒருத்தருக்கு அந்த விளக்கு எப்படி கிடைக்கும்?
மிக நல்ல கேள்வி. ஓஷோயின் பார்வையில அந்த விளக்கு வெறும் அறிவில்ல, அது வந்து தியானத்தின் மூலமா வர்ற விழிப்புணர்வு.
ஓ, கான்ஷியஸ்னஸ்.
ஆமா, வெறும் ஆசை பொய்ன்னு மனசுல சொல்லிக்கிறது இல்ல, அந்த உண்மைய நீங்களா உணர்றது. விழிப்புணர்வுங்கிற விளக்கு வந்ததும் எல்லாமே அதன் அதன் இடத்துல சரியா தெரிய ஆரம்பிக்குது.
சரி, ஆசைகள் ஒரு மாயன்னு புரிஞ்சுக்கிட்டாச்சு. ஆனா நாம வாழ்க்கையில பல விஷயங்களை ஆதாரமா புடிச்சுக்கிட்டு தானே இருக்கோம்.
ஆமா, குடும்பம், பணம், புகழ்.
ஏன் கடவுள் கூட ஒரு பெரிய ஆதாரம். ஆசைகள் மாயைனா இந்த ஆதாரங்களோட நிலை என்ன? இதுதான் ஓஷோ சொல்ற அடுத்த கருத்தான நிராலம்பான்னு நினைக்கிறேன்.
ஆமா, நிராலம்பா, அதாவது ஆதாரமற்ற நிலை. இது ரொம்ப சவாலான ஒரு கருத்து. நாம சுதந்திரம்னா என்ன நினைக்கிறோம்? அடுத்தவங்கள சார்ந்து இல்லாம நம்ம மேல நாமளே ஆதாரப்படி இருக்கிறதுன்னு.
அதுவே பெரிய விஷயம் தானே.
ஆனா ஓஷோ சொல்றார், அது உண்மையான சுதந்திரம் இல்ல. நிராலம்பங்கிறது தன் மீதும் ஆதாரம் இல்ல, பிறர் மீதும் ஆதாரம் இல்ல, ஏன் கடவுள் மேலயும் ஆதாரம் இல்லாம இருக்கிறது.
ஒரு நிமிஷம், இது கொஞ்சம் பரிவரிக்க கஷ்டமா இருக்கு. மத்தவங்கள சார்ந்து இல்லாம இருக்கிறது புரியுது. நம்ம மேலேயும் நாம சார்ந்து இல்லாம இருக்கிறதுனா என்ன அர்த்தம்? அதுக்கு மேல கடவுளுங்கிற ஆதாரத்தையும் விடணும்னு சொல்றது ரொம்ப தீவிரமா இல்லையா?
தீவிரமா தான் தெரியும். ஆனா ஓஷோவோட வாதத்தை பாருங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, நம்மால இந்த உலகத்துல நிறைவேற்ற முடியாத ஆசைகள் எல்லாம் நிறைவேத்திக்கிறதுக்காக நாமளே உருவாக்குன ஒரு ப்ரொஜெக்ஷன் தான் கடவுள்.
ஓ,
சின்ன வயசுல அப்பா எல்லாத்தையும் பாத்துக்குவார். வயசானதும் அந்த இடத்துல கடவுளை வச்சுக்கிறோம். நாம விளையாட்டு பொம்மைகளை மாத்திரமே தவிர விளையாட்ட நிறுத்தல.
அப்போ இது ஒரு விதமான மன ரீதியான பாதுகாப்பு வலை மாதிரி தானா? சமூகத்துல நமக்கு அங்கீகாரம் தேவைப்படுறது, சோஷியல் மீடியால லைக்ஸ் தேடுறது, ஒரு குருவை முழுசா நம்புறது, இது எல்லாமே இந்த ஆதாரம் தேடுற வகையில சேருமா?
நிச்சயமா, இது எல்லாமே வெளி ஆதாரங்கள் தான். உண்மையான துறவு, அதாவது சந்நியாசங்கிறது, இந்த எல்லா ஊன்றுகோள்களையும் தூக்கி எறிஞ்சிட்டு எந்த பிடிமானமும் இல்லாம அந்தரத்துல நிக்கிறதுக்கு தயாராகிறது தான்.
சரி, எல்லா பிடிமானத்தையும் விட்டுட்டா அப்புறம் மிச்சம் இருக்கிறது ஒரு பெரிய வெற்றிடம் தானே? அதுவே பயமா இருக்குமே. அந்த சூனியமான இடத்துல ஒருத்தர் எப்படி இருக்கிறது?
மிக முக்கியமான கேள்வி. அந்த வெற்றிடத்தை ஓஷோ ஒரு பிரச்சனையா பார்க்கல, ஒரு மகத்தான வாய்ப்பா பாக்குறார். அங்கேதான் ஸ்வச்சத்துங்கிற விஷயம் உள்ள வருது.
ஸ்வச்சந்தோனா பொதுவா கட்டுப்பாடு இல்லாதவன், தன் இஷ்டப்படி நடப்பவன்னு ஒரு நெகட்டிவ் அர்த்தம் இருக்குமே.
ஆமா, ஆனா ஓஷோ இதுக்கு ஒரு அழகான ஆழமான விளக்கம் கொடுக்கறாரு.
அது என்ன?
ஸ்வச்சந்தோ என்றால் தனது உள்ளத்தின் சந்தத்தை, தனக்கான பாடலை கண்டறிந்தவன்.
ஸ்வ என்றால் தனது, சந்தோ என்றால் சந்தம் அல்லது மெட்டு.
தனக்கான பாடல்.
ஆமா, நாம எல்லாருமே ரெண்டு விதமான பாடல்களை தான் மாத்தி மாத்தி பாடிக்கிட்டு இருக்கோம். ஒன்னு உடலின் பாடல், அதாவது பசி, தாகம், காமம்னு நிலையற்ற தேவைகள்.
இன்னொன்னு மனதின் பாடல், ஓய்வில்லாத எண்ண ஓட்டங்கள், கவலைகள், திட்டங்கள். இந்த ரெண்டு பாடல்களோட இரைச்சல்ல நம்மளோட உண்மையான பாடல் கேட்காமலே போயிடுது இல்லையா?
சரியா சொன்னீங்க. அந்த உடலின் பாடலையும் மனதின் பாடலையும் நிறுத்தி அந்த அமைதியில நமக்குள்ள இருந்து வர்ற ஆன்மாவின் இசைய கேட்கத் தொடங்குவதுதான் ஸ்வச்சந்தம்.
அப்போ செய்யற ஒவ்வொரு செயலும் ஒரு தியானமா மாறும், ஒரு கொண்டாட்டமா மாறும்.
வெளியிலிருந்து வர்றது கட்டுப்பாடு, உள்ள இருந்து வர்றது ஒழுக்கம்.
அற்புதம். அப்போ இந்த அகசந்தத்தை கண்டறிவதுதான் உண்மையான விடுதலை. இதுதான் அடுத்த கருத்து, முக்த பந்தன்.
ஆமாம், கட்டுகளிலிருந்து விடுதலை. இது வெறும் சங்கிலிகளை உடைக்கிறது மட்டுமல்ல, அந்த சங்கிலிகளே நம்மளால் உருவாக்கப்பட்டவை என்பது உணர்வது.
இதுக்கு ஓஷோ சொல்ற அந்த கொல்லன் கதை ரொம்ப சரியா பொருந்துமே.
ஆமா, அந்த லோஹார் கதை. ஒரு ஊர்ல ஒரு பெரிய கொல்லன் இருந்தான். அவன் செய்யற பூட்டு சங்கிலி எல்லாம் உலக பிரசித்தம்.
யாராலையும் உடைக்க முடியாத அளவுக்கு அவ்வளவு வலிமையானது.
ஆமா, ஒரு முறை எதிரி நாட்டு படையெடுப்புல அந்த கொல்லனையும் பிடிச்சு அவன் கையால செஞ்ச ஒரு சங்கிலியாலேயே கட்டி சிறையில போட்டுட்டாங்க.
கூட இருந்த மத்த கைதிகள் எல்லாம் பயந்துட்டு இருந்தாங்க. ஆனா இவன் மட்டும் ரொம்ப தைரியமா இருந்தான். நான் ஒரு கொல்லன், இதை உடைக்கிறது எப்படின்னு எனக்கு தெரியும்னு சொன்னான்.
ஆனா அந்த சங்கிலிய உற்று பார்த்ததும் அவன் அழ ஆரம்பிச்சுட்டான்.
ஏ
எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். கேட்டதுக்கு அவன் சொன்னா, இந்த சங்கிலியில என்னோட முத்திரை இருக்கு, இத நானே செஞ்சேன். நான் என் வாழ்க்கையில ஒரு பலவீனமான பொருளை செஞ்சதே இல்ல, இத உடைக்கவே முடியாதுன்னு சொல்லி அழுதான்.
இது ஒரு பக்கம் பார்த்தா ரொம்ப சோகமான கதை. நம்மளோட பலமே நமக்கு சிறையா மாறிடுது. நம்ம புத்திசாலித்தனம், நம்ம ஈகோ.
ஆனா ஓஷோ இங்க ஒரு நம்பிக்கையான திருப்பத்தை கொடுக்கறாரு. அவர் சொல்றாரு, படைப்பை விட படைப்பாளி எப்போதும் சக்தி வாய்ந்தவன்.
அட,
அந்த சங்கிலிய நீங்களே உருவாக்கியதால் அதை விட சக்தி வாய்ந்தவர்கள் நீங்கள்தான். அதை உடைக்கும் திறனும் உங்களுக்குள்ளதான் இருக்கு.
அருமை. சரி, இப்படி விடுதலை அடைந்த ஞானி இந்த உலகத்தில் எப்படி செயல்படுவார்? இதுக்கு ஓஷோ சொல்ற உருவகம் ரொம்ப கவித்துவமானது. காற்றால் அடித்துச் செல்லப்படும் உலர்ந்த இலையைப் போல.
ஆமா, அவருக்குன்னு தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளோ திட்டங்களோ இலக்குகளோ எதுவும் இல்ல. பிரபஞ்சத்தின் ஓட்டத்துல தன்னை முழுசா ஒப்படைச்சிடுறார்.
இது சம்பந்தமா லாவோட்சு வாழ்க்கையில நடந்ததா ஒரு சம்பவம் சொல்லுவாங்களே.
ஆமா, பல வருஷங்கள் தேடியும் அவருக்கு ஞானம் கிடைக்கல. ஒரு மரத்தடியில உட்கார்ந்திருந்தப்போ ஒரு காய்ந்த இலை காத்துல மெதுவா மிதந்து வந்து கீழே விழறத பார்த்தார்.
அந்த இலைக்குன்னு ஒரு வழியும் இல்ல. காத்து கிழக்கு பக்கம் அடிச்சா அது கிழக்கு பக்கம் போச்சு, மேற்கு பக்கம் அடிச்சா மேற்கு பக்கம் போச்சு. அது எந்த எதிர்ப்பும் காட்டல.
சரியா சொன்னீங்க. அத பார்த்த கணமே லாவோட்ஸுக்கு ஞானம் கிடைச்சது.
நானும் இப்படிதான் இருக்கணும்னு முடிவு செய்தார். இது பிரபஞ்சத்தோட ஒரு ஆழமான நம்பிக்கை.
அப்படிப்பட்ட ஒரு மனிதர் இன்பம் ஹர்ஷ், துன்பம் விஷாத் இரண்டையும் எப்படி பார்ப்பார்?
அவர் இரண்டையும் கடந்து விடுவார். ஓஷோ சொல்றார், இன்பமும் ஒரு விதமான காய்ச்சல், துன்பமும் ஒரு விதமான காய்ச்சல் தான். ரெண்டுமே சமநிலையை குலைக்குது.
ஓ,
ஞானியின் மனம் எப்பொழுதும் குளிர்ந்த மனா இருக்கும். எந்த சலனமும் இல்லாம அமைதியான ஏரி மாதிரி.
இந்த இன்பமும் துன்பமும் வெளியிலிருந்து வர்றதில்ல, நமக்குள்ளிருந்து தான் வருதுங்கிறத விளக்க ஓஷோ ஒரு அருமையான ஆனா கொஞ்சம் ஷாக்கிங்கான உதாரணம் சொல்றாரே, அந்த நாயோட கதை.
ஆமா, அது ஒரு மிக ஆழமான உதாரணம். ஒரு நாய் காய்ந்து போன ஒரு எலும்பு துண்ட கடிக்குது.
சரி,
அது ரொம்ப ஜோர்ஸா கடிக்கும்போது அதோட ஈரகள்ல காயம் ஏற்பட்டு ரத்தம் வருது. அந்த ரத்தத்தோட சுவையை அது சுவைக்குது. ஆனா அது என்ன நினைக்குது?
இந்த சுவை அந்த எலும்பிலிருந்து வருதுன்னு நினைக்குது.
சரியா? அதனால இன்னும் இன்னும் ஆக்ரோஷமா அந்த காய்ந்த எலும்ப கடிக்குது. இன்னும் ரத்தம் வருது, இன்னும் சுவை கிடைக்குது.
நிறுத்துங்க, கேட்கவே ஒரு மாதிரி இருக்கு. ஆனா இது நம்ம வாழ்க்கைக்கு எவ்வளோ பொருந்துது. நாமளும் அப்படிதான். நமக்குள்ளேயே இருக்கிற மகிழ்ச்சியின் ஊற்ற வெளிப்பொருட்கள் மேல சுமத்திட்டு அந்த பொருட்களை தேடி அலைஞ்சு துன்பப்படுறோம்.
சரியாக சொன்னீர்கள். அந்த பதவி, பணம், இதெல்லாம் அந்த காய்ந்த எலும்புகள் மாதிரி தான். ஞானி என்ன பண்றார்னா, அந்த வெளி எலும்பை விட்டுட்டு தனக்குள்ளேயே இருக்கும் ஆனந்த ஊற்றில் மூழ்குகிறார்.
தனக்குள்ளேயே ரசிக்க ஆரம்பிக்கிறார்.
ஆமாம், இதற்கு பேர்தான் ஆத்மராமன். தனக்குள்ளேயே ஆனந்தத்தை கண்டவன். எல்லா மகிழ்ச்சிக்கும் ஊற்றுக்கண் நான் தான் புரிஞ்சுக்கிறவன்.
அப்போ இந்த நீண்ட உரையாடல்ல ஆசையே ஒரு மாயைன்னு புரிஞ்சுக்கிட்டோம். எல்லா ஆதாரங்களையும் விட்டுட்டு நமக்கான அகச்சந்தத்தை கண்டறிஞ்சு அனைத்து மகிழ்ச்சிக்கும் நாமே ஊற்றுக்கண் என்பதை உணர்வது வரை ஒரு பயணத்தை மேற்கொண்டோம். இது எப்படி அடையிறது?
இதுல ஓஷோவின் இறுதி அறிவுரை மிக முக்கியமானது. அவர் சொல்றார், இந்த பயணத்தை அவசரமாவோ கட்டாயமாவும் செய்யக்கூடாது. நீங்களா முயற்சி பண்ணி பற்ற விடக்கூடாது.
அப்புறம் எப்படி?
ஒரு கனி பழுத்து தானாகவே மரத்திலிருந்து உதிர்வது போல உலக அனுபவங்களில் முழுமையாக ஈடுபட்டு தான் இப்ப ஒரு சலிப்பு இயற்கையாக, அதாவது சகையாக வரும்போதுதான் உண்மையான பற்றின்மை மலரும்.
நீங்க அவசரப்பட்டு பழுக்காத காய பறிச்சா அதுல சுவையும் இருக்காது, மரத்துக்கும் வலிக்கும். அனுபவங்கள் மூலமா மெதுவா பழுத்து உதிர்வதுதான் சரி. அருமை.
சரி, இப்போ ஓஷோ கடைசியா ஒரு ஆச்சரியமான முரண்பாடான கருத்தோட முடிக்கிறார்.
ஆமா, அது என்னன்னா, ஞானி வெளித்தோற்றத்திற்கு ஒரு பாசாங்கக்காரரை போல தெரிவார்னு சொல்றார். உதாரணத்துக்கு அவர் நெருப்பு என்னை சுடாது என்பார்.
ஆனா தீப்பிடித்த வீட்டிலிருந்து அவரும் மற்றவர்களைப் போல வெளியே ஓடுவார்.
இத கேட்டா இவர் சொல்றது ஒண்ணு, செய்யறது ஒண்ணுன்னு தோணுமே.
நிச்சயமா தோணும். ஆனா இங்கதான் ஒரு நுட்பமான வித்தியாசம் இருக்கு.
ஓஷோ சொல்றார், ஒரு அஞ்ஞானியோட செயல்கள் தான் அவனது உண்மை, அவனது வார்த்தைகள் பொய்.
அவன் எவ்வளவுதான் தத்துவங்கள் பேசினாலும் அவன் கோபப்பட்டா அவன் ஒரு கோபக்காரன். அதுதான் அவனோட உண்மை.
ஆமா, ஆனா ஞானிக்கு இது அப்படியே தலைகீழ்.
எப்படி? ஓஹோ.
ஞானியின் வார்த்தைகள்தான் அசைக்க முடியாத உண்மை. அவரோட செயல்கள் இந்த உடலுக்காக, இந்த உலகத்துக்காக அவர் செய்யும் ஒரு தற்காலிக சமரசம் மட்டுமே.
ஓஹோ.
தீப்பிடிச்ச வீட்ல இருந்து அவர் ஓடும்போது அவருக்கு தெரியும் இந்த உடல் எரிஞ்சிடும்னு. ஆனா நான் எரிய மாட்டேன்னு அவர் சொல்றாரே, அந்த வார்த்தை தான் அவரோட உண்மையான அனுபவம். செயல் உடலோடது, வார்த்தை ஆன்மாவோடது. மிக ஆழமான கருத்து இது. நம்ம எல்லாரையும் சிந்திக்க வைக்குது. இப்போது உங்களுக்கான கேள்வி இதுதான். உங்கள் உண்மையை நீங்கள் எங்கே தேடுகிறீர்கள்? உங்கள் வார்த்தைகளிலா அல்லது உங்கள் செயல்களிலா? எது உங்களை உண்மையிலேயே பிரதிபலிக்கிறது? ஒருவேளை உண்மையான பயணம் என்பது இந்த இரண்டையும் ஒன்றாக செய்வதுதானா? சிந்தித்து பாருங்கள்.